இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்ச motichoor ladoo தான் செய்ய போகிறோம். motichoor ladooன்னு சொல்கிறாங்க, நமக்கு பூரி காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம பூரியிலேருந்து தாங்க நம்ம motichoor ladoo செய்ய போகிறோம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி motichoor ladoo செய்ய போகிறோம். இந்த லட்டு செய்கிறதுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கோம். கடலை மாவை நல்லா சலிச்சு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம உப்புத்தூள் சேர்த்துருக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் கலர் பவுட்ரு உங்கள் இஷ்டங்க. உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா லட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஆரஞ்சு கலரில் பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ற தோன்ற கலரில் தான் இருக்கும். அதனால தான் நம்ம கலர் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைங்கங்க. நீங்கள் ஒரே இடத்துல ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப மாவு வந்து கையில் ஒட்டிக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாவு வந்து உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைவோம் பாருங்கள், அதே மாதிரி தாங்க பிசைய போகிறோம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாங்க. மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மாவு நல்லா ஊறட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் போல் விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம திறந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ நம்ம இதை உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டை ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பேப்பர் ஒன்று வச்சுக்கோங்க. பட்டர் பேப்பர் இருந்தால் அது கூட எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. இந்த உருண்டையை நல்லா அமுத்தி இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம பூரி சுடுறதுக்கு முன்னாடி எப்படி உருட்டுவோமோ அதே மாதிரி தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கையில் கொஞ்சம் அந்த பாலித்தீனில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை எடுத்து அது மேலே வச்சுக்கோங்க. இப்போ நான் இன்னொரு பாலித்தீன் பேப்பர் வச்சுருக்கேன். அந்த பாலித்தீன் பேப்பரை இது மேலே வச்சு விட்டுருவேங்க. வச்சுட்டு நீங்கள் பூரிக்கட்டை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக சூப்பராகவே தேய்க்க வருங்க. நீங்கள் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப அழகாகவே தேய்க்க வந்துடுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா பூரி மாதிரி நல்லா ரவுண்டாக வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இதை நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவையும் நான் இந்த மாதிரி பூரிக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோங்க. அது ஒரு பக்கம் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம எல்லா உருண்டையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா உருண்டையும் பூரிக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி வச்சாச்சுங்க. இப்போ அடுப்பில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பூரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள், ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பூரி எப்படி சுடுவோமோ அதே ப்ராசஸ் தாங்க. அதே மாதிரியே நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா புசு புசுனே வருங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ புசு புசுன்னு பூரி மாதிரியே இருக்குது.
இந்த மாதிரி எல்லா நம்ம தேய்ச்சி வச்சுருக்க பூரியையும் நம்ம சுட்டு எடுத்துக்க போகிறோங்க. சுட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு வச்சுருங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம இந்த லட்டுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரையை நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப் மாவு எடுத்திருக்கோம். ஒரு கப் மாவுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். தண்ணி பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா சர்க்கரை கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா அது நுரைச்சி பொங்கி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு கம்பி பதம் வரும் பாருங்கள். இப்போ நான் கையில் தொட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணுங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுதான் கரெக்டான பதம். இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்மளோட பாகு ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச பூரியை இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறோம். இது நல்லா பூரி ஆறி இருக்கட்டுங்க, சூடாக போட்டுறாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக, அதாவது கொர கொரன்னு அரைக்கணுங்க. நைஸாக இல்லை, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்க்குறதுக்கு ரவை கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க நீங்கள் அரைக்கும் போது.
பாருங்கள், நம்ம செய்ய போகிற லட்டுக்கு நல்லா பூந்தி ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம பூந்தி பொரிக்காமல் பூரி மாதிரி செஞ்சு சூப்பராக நம்மளோட பூந்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பூந்தியை இந்த பாகில் சேர்த்துக்கலாம்.
இப்போ உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் எந்த வகையான நட்ஸ் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் கிஸ்மிஸ் பால் இருந்தால் அதுவும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேங்க. நெய்யில் நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அதையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிக்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம முந்திரி பருப்பு பொரிக்கிறதுக்கு எடுத்தோம்ல அந்த நெய் இருக்குது, அதையும் நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நல்லா ஆறட்டுங்க. நம்ம ஆறுனதுக்கப்புறம் லட்டு பிடிக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை உங்களுக்கு பெரிய பெரிய லட்டாக வேணால் பெருசு பெருசாக பிடிங்க, குட்டி குட்டியாக வேணால் குட்டி குட்டி லட்டாக பிடிக்கலாம். இப்போ நான் இதை லட்டாக நல்லா உருட்டி எடுக்க போகிறேன். பாருங்கள், லட்டு நல்லா அழகாக பிடிக்க வருங்க. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் தாங்க ஆகும். ரொம்ப குயிக்காகவே இந்த லட்டு ரெடி ஆகிடும். குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. நம்ம இந்த லட்டு செய்கிறதுக்கு பூந்தி எதுவும் செய்யலைங்க. பூரி செஞ்சு சூப்பராக லட்டு பண்ணிட்டோங்க. நீங்களும் இந்த deepavali க்கு இந்த மாதிரி லட்டு ட்ரை பண்ணி பாருங்கங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.